அந்த சில இடங்கள்ல அந்த மனைவி காணா போனதுக்காக பதட்டப்படாமல் அந்த ஒரு நிதானமாக இருந்து ஒரு நடுத்தர வயது கொண்ட ஒரு ஒரு நபராக இருந்து அந்த அந்த ஃபைட்டும் போது மட்டும் அந்த ஆக்ரோஷம்லாம் தெரிகிற மாதிரி நல்லா தான் பண்ணியிருக்கிறார். ஒரு வசூல் ஆகக்கூடிய படத்தோட ஹீரோவாக இருக்கிற அந்த தம்பி இந்த மாதிரி சில சில சின்ன விஷயங்கள் எடுத்தால் இன்னும் கூடுதலாக வசூலாகும். அது அவருக்கும் லாபம் தான். அவர் சம்பளத்தையும் கொஞ்சம் ஏற்றிக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஆண்டு தொடக்கம் தமிழ் சினிமாவுக்கு எப்படி இருந்தது?
தமிழ் சினிமாவுக்கு பரவாயில்ல. அந்த பொங்கலும் போது மதகஜராஜா வந்து ஒரு பத்து நாளைக்கு கொஞ்சம் எல்லாரையும் காப்பாத்துச்சு. அடுத்தப்பல இப்போ அஜித் படம் வந்திருக்கு. நேற்று ஒரு நாள் தான் இருக்குது. திரும்ப என்னன்றதை போக போக தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதமே இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டு படம் வருதுன்னு சொல்கிறாங்க. தனுஷ் படம் இருக்குது, டிராகன் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி அந்த சப்தம் அது ரெண்டு மூணு படம் இருக்குது. மார்ச் மாதம் அந்த டென் இது அந்த சிபிராஜ் படம், அப்புறம் விக்ரம் படம் வருது, அந்த லூசிஃபர் டூ வருது. அப்புறம் ஏப்ரலில் இட்லி கடை வருது. மே ஒன்றாம் தேதி அநேகமாக குட் பேட் அக்லி வரும்னு நினைக்கிறேன். மே ஒன்றாம் தேதி சூர்யா படம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஓடுங்கிற நம்பிக்கையில தான் சினிமா ஓடிக்கிருக்கு.
சார், கடந்த ஆண்டு எதிர்பார்க்கப்பட்ட பெரிய படங்களில் முக்கால்வாசி படங்கள் வந்து சொதப்பின. இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? இதே மாதிரி நிலைமையே நீடிச்சா நம்ம தமிழ் சினிமாவுடைய அந்த திரையுலகம் என்னையா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா?
நீ நல்லதே நினைய முருகா, நல்லதே நினைய. இது மாதிரி ஏன் சொதப்பிடும்னு நினைக்கிறேன்? நல்லா ஓடும்னு நினைப்போமே. அதெல்லாம் ஓடி முடிச்சதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணுவோம். ஓடி முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூவில் பேசுவோம். இப்போ நம்ம எதுவுமே பேசக்கூடாது. இப்போ நம்ம எது பேசினாலும் அது சரியா இருக்குமா தப்பா இருக்குமான்னு எனக்கு தெரியல.
என்ன Vidaamuyarchi திரைப்படம் முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பர்சனலாக விஷயமா என்ன சொல்லுவீங்க இந்த படத்தை பற்றி?
படமா நல்ல படம் தான். அந்த அஜர்பைஜானுடைய அந்த மொழியில ரொம்ப அதிகமான நேரம் கையாளப்பட்டிருக்கிறதுனால அது ரொம்ப பேருக்கு ஒரு புரியாம ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு என்னோட தனிப்பட்ட கருத்து.
பொதுவாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்
மற்றபடி கதை, அந்த அர்ஜுன், அந்த பொண்ணு ரெஜினா, த்ரிஷா, அஜித் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கிறா அப்படி, அதெல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி அந்த சில இடங்கள்ல அந்த மனைவி காணா போனதுக்காக பதட்டப்படாமல் அந்த ஒரு நிதானமாக இருந்து ஒரு நடுத்தர வயது கொண்ட ஒரு ஒரு நபராக இருந்து அந்த அந்த ஃபைட்டும் போது மட்டும் அந்த ஆக்ரோஷம்லாம் தெரிகிற மாதிரி நல்லா தான் பண்ணியிருக்கிறார்.
சார், படத்தோடைய வசூலில் ஏதாச்சும் சாதனை புரியுமா இந்த திரைப்படம்?
படம் ஓடி முடித்த பிறகுதான் என்னால் சொல்ல முடியும். எந்த ஜோசியமும் இப்பொழுது என்னால் சொல்ல முடியாது.
இல்லை சார், பெரும்பாலும் வந்து நானே உங்ககிட்ட பேசும்போது முதல் நாள் அன்னைக்கு ஈவினிங்கே நீங்கள் சொல்லுவீங்க, இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் இவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக இதை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி என்ன இந்த திரைப்படம் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, அது கொஞ்சம் இந்த விடுமுறையெல்லாம் கொஞ்சம் போன பிறகு நான் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச போதாங்க நம்ம காலையில் சொல்கிறேன்.
சார், படம் குறித்து நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள், அஜித் மீது தனிப்பட்ட விமர்சனங்களும் வைக்கிறாங்களே, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒன்றுமே பார்க்கல. இந்த மாதிரி கேள்வி என்கிட்ட கொஞ்சம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. சமூக வலைத்தளத்தில் சொல்கிறாங்க, ரசிகர்கள் சொல்கிறாங்க, அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. என்னுடைய கருத்தை கேட்டிங்கன்னா என்னுடைய கருத்து மட்டும்தான் பதில் சொல்ல முடியும்.
சார், அதே மாதிரி நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து சினிமாவுக்காக மாறணும் கொஞ்சமாச்சும் அப்படின்னு சில சொல்கிறாங்களே, அதில் உங்கள் கருத்து என்ன சார்?
என்ன மாறணும்னு எனக்கு தெரியல. அதுக்காக
இல்லை, அவர் ப ப எல்லாரும் போல நடிகர் போலவும் அந்த ப்ரெஸ் மீட்டு, இந்த ஆடியோ லான்ச், இந்த ப்ரொமோஷன்ஸு, அதே மாதிரி விடுமுறை நாட்களில் டார்கெட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண சொல்கிறாங்கன்ற மாதிரி சமூக ஊடகங்களில் வந்து விமர்சனம் முன்வைக்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து வரவேற்பீங்களா
இதை நான் முழுக்க முழுக்க வரவேற்கிறேன். அவர் கொஞ்சம் சினிமாவுக்காக கொஞ்சம் தன்னை மாற்றிக்கணும், ப்ரொமோஷன்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது, நல்ல விஷயம்தான். அதே மாதிரி அவருடைய படங்களை விடுமுறை தினத்தில் வெளியிடுறதுக்கு தயாரிப்பாளருக்கு அவருக்கு சில ஒரு உந்துதல் அவருக்கு பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நல்லது தான். சினிமா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு வசூல் ஆகக்கூடிய படத்தோட ஹீரோவாக இருக்கிற அந்த தம்பி இந்த மாதிரி சில சில சின்ன விஷயங்கள் எடுத்தால் இன்னும் கூடுதலாக வசூலாகும். அது அவருக்கும் லாபம் தான். அவர் சம்பளத்தையும் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். எல்லாருக்கும் சினிமாவில் உள்ள விநியோகஸ்தர், தேட்டருக்காரங்க எல்லாருக்குமே லாபம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
சார்? இந்த ஆண்டு வந்து உங்கள் பர்சனலாக நீங்கள் எதிர்பார்க்குற திரைப்படம்னு எந்த படத்தை சார் சொல்லுவீங்க?
எல்லா படத்தையும்.
சார், மற்ற ஸ்டேட்டில் வந்து டிக்கெட் விலை தாறுமாறாக இருக்குது. அதாவது ஆயிரம் ரூபா கூட வைக்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஆனாலும் படம் ஓடலை, வசூல் இல்லைன்றாங்க. என்ன செஞ்சால் அந்த நிலைமை மாறும் சார்?
அருமையான கேள்வி. நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை அருமை சகோதரர்கள் இயக்குநர்கள் எடுக்கணும். இயக்குநர்களுக்கு இன்னும் சில வேண்டுகோள், தயாரிப்பாளருக்கு படத்தோட செலவை ரொம்ப கம்மியாக வைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிற தயாரிப்பாளர் ரெண்டு படம் எடுப்பார். அப்போ நீங்கள் ரெண்டு கண்டென்ட் கொடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு படத்தோட ஷூட்டிங்கை ஒரு அறுபது நாள் எழுபது நாளுக்குள்ளே முடிச்சிங்கன்னா தயாரிப்பாளருக்கு தயாரிப்பு செலவுல ஒரு பெரிய மிச்சம் ஏற்படும். அப்போ அதுக்கு அவருக்கு வட்டி செலவு ஏற்படாது. அப்போ என்ன பண்ணுவார் அவர், இன்னும் ரெண்டு படம் மூணு படம் சேர்த்து எடுப்பார். அப்போ இன்னொரு ரெண்டு மூணு புது டைரக்டர் வர்றதுக்கோ, புது நடிகர் வர்றதுக்கோ, நடிகை வர்றதுக்கோ, புது புது டெக்னீஷியன்ஸ் வர்றதுக்கோ ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று, ரெண்டு கரம் கூப்பி நான் இயக்குநர்கள்ட்ட வேண்டி கேட்டுக்கொள்றது ஒரே ஒரு விஷயம்தான். எந்த படமாக இருந்தாலும் எந்த நடிகராக இருந்தாலும் நூற்றி ஐம்பது நிமிடங்களுக்கு மேலே வர்றாம தயவு செஞ்சு அந்த படத்தை எடுத்து கொடுங்க. அது எல்லாருக்கும் நல்லது. அந்த படம் வெற்றி படமாக அமையும்.
சார், விஜய் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும்போது நீங்களே பார்த்துருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு அமௌண்ட்டை போட்டு இது வந்து ஃபஸ்ட்டு டே இவ்வளோ கலெக்ட் பண்ணிட்டோம், நாங்கள் தான் வந்து தமிழ் அதாவது தமிழ்நாட்டிலே ரிலீஸ் பண்ணல அதிக வசூல் முதல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கே கூட தெரியும், சமீபத்தில் ரிலீஸ் ஆன ரெண்டு மூணு படங்களை கூட சொல்லலாம் விஜய் அவர்களது. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அந்த படம் லாஸ்ன்னு அந்த தயாரிப்பாளரே சொல்கிறாரு. அன்றைக்கி வந்து நான் விளம்பரத்துக்காக போய் சொன்னேன், இப்போ வந்து லாஸு, எனக்கு இந்த நஷ்டம், அந்த படத்தில் இவ்வளோ கோடி நஷ்டம், அவ்வளோ கோடி நஷ்டன்றாங்க. ஏன் ஒரு ஹீரோ திருப்திப்படுத்தி அப்படி என்ன அவங்க சாதனை அடைய போகிறாங்க? இப்போ அந்த இந்த ஹீரோ இல்லை, எல்லா ஹீரோவுமே திருப்திப்படுத்துக்காக எதுக்கு இந்த போய் இந்த மாதிரி வசூல்கள் வெளியிடுறாங்க தயாரிப்பாளர்கள்?
இந்த இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வெளியிடுறது, அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆன மூணாவது நாள் ரெண்டாவது நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த ஹீரோ அடுத்த படத்துக்கு கால் ஷீட்டு அந்த தயாரிப்பாளருக்கு கொடுக்கணுங்கிறது ஒரு ஆசை தான்.
இல்லை சார், ஆசை இருந்தால் கூட ஏன் அந்த ஹீரோவே மட்டும் அணுகணும்? ஏன் வேறு ஹீரோவே இல்லையா தமிழ் சினிமா உலகத்தில்? ஏன் வந்து அந்த ஹீரோ திருப்திப்படுத்துக்காக இந்த மாதிரி வசூல்கள் அந்த ஹீரோ
இந்த கேள்வி அந்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கிட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது.
சார், ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்குறதுக்கு தோணுது. என்னென்னா, முன்பெல்லாம் வசூல் கணக்கை தேட்டர் ஓனர் சொல்லுவாங்க, சில டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பத்திரிகையில் விளம்பரமாக அறிவிப்பாங்க. ஆனால் இப்போ சில குறிப்பாக சில நிறுவனங்கள் விதவிதமான போஸ்ட் போட்டு விடுறாங்க. குறிப்பாக புஷ்பா டூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நம்பிக்கை, அதாவது இதில் நம்பகத்தன்மை இருக்க மாட்டேங்குது. ஏன் முன்ன மாதிரி தேட்டருக்காரங்க சொல்ல மாட்றாங்க? அதில் எதனா பிரச்சனை இருக்கா? என்ன காரணம் சார்?
எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. தேட்டருக்காரங்க அதை போய் சொல்லணுங்கிற ஒரு அவசியமும் இல்லை. ரெண்டாவது, ஒரு தேட்டருக்காரர் வந்து ஒரு தேட்டர் வசூல் அவர் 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 சம்மந்தப்பட்ட தேட்டர் வசூல் மட்டும்தான் சொல்லுவார். அதனால அவர் வந்து தமிழ்நாடு முழுமைக்கோ இந்தியா முழுவதுக்குமோ உலகம் முழுவதுக்குமோ பொறுப்பெடுத்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
சார், சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் மூடப்பட்டாலும் நிறைய இடங்கள்ல புது புது மல்டி ஸ்க்ரீன்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. தேட்டர்கள் தொழில் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன மாற்றம் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், சினிமா இருக்கிற வரைக்கும் தேட்டர் இருக்கும் சார், தேட்டர் இருக்கிற வரைக்கும் சினிமா இருக்கும் சார்.
சார், திரையுலகில் ஐம்பது ஆண்டு காலம் நினைத்து நிற்கும் ரஜினிகாந்த் பற்றி, அவர் சாதனைகளை பற்றி, திரையுலகுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு, திரையரங்குகள் அவரால் அடைந்த பலன் குறித்து விரிவாக பகிர்ந்து கொண்டால் நல்லாயிருக்கும் சார்.
சூப்பர் ஸ்டார் ஒரு நல்ல மனிதாபிமானி, என்னுடைய ஒரு மிக நெருங்கிய ஒரு நல்ல ஒரு நண்பர். நான் மூணு தடவை அவரை நேரில் சந்தித்து பேசியிருக்கேன். ஒன்று வந்து குசேலன் டைமில், பாக்கி ரெண்டு டைம் வேறு சில மேட்டருக்காக அவர் சந்தித்து பேசியிருக்கேன். ரொம்ப நல்ல மனிதர். அவருடைய படங்களில் மிக நிறைய படங்களில் ஒரு மாதிரி முரட்டு காலையில் ஆரம்பித்து ஏகப்பட்ட படங்களில் நம்ம நிறைய பெரிய அளவில் தியேட்டருக்காரங்க சம்பாதிச்சிருக்காங்க. இடையில ஒரு ஆறு ஏழு படம் தொடர்ந்து அந்த கோச்சடையான், அந்த காலா, கபாலி, அந்த இதெல்லாம் நிறைய படங்கள், அந்த லிங்கம் அதெல்லாம் கூட ரொம்ப சுமாராக போச்சு. பட் ஜெயிலரை திரும்ப எந்திரிச்சு நின்ட்டார், பெருசாக வசூல் பண்ணுவார். அவர் நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் இருந்து அவருக்கு இந்த வயசுல என்ன முடியுமோ அதுக்கு ஒரு சப்ஜெக்ட், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணி நல்ல இயக்குநர்களோட ஒரு மாதிரி பயணித்து நல்ல படங்களை கொடுத்து அது மூலமாக அவருக்கும் நல்ல காசு கிடைக்கணும், சினிமாவுக்கும் நிறைய காசு கிடைக்கணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை சார், ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த விஷயத்தை தான் இன்னமும் வந்து தமிழ் சினிமாவில் வர்ற இன்னைக்கு வந்துட்டு இருக்க ஹீரோ கூட கையாளுறாங்க.
என்ன ரஜினி விஷயத்தை கையாள்
அது ரஜினியை வந்து ஒரு த தன்னுடைய இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் நிறைய பேர் நம்மளும் ஒரு காலத்தில் ரஜினி ஆக மாட்டோமா அப்படின்ற மாதிரி.
இல்லை, அதில் எனக்கு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. எல்லாருக்குமே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பிரேஷனுங்கிறது சிவாஜி சார் தான். நடிகர் திலகத்தோட இன்ஸ்பிரேஷன் இல்லாத நடிகர்கள் இருக்கவே முடியாது. நடிகர் திலகத்தோட இன்ஸ்பிரேஷன் வந்து ரஜினி சார்ட்டே இருக்கும். அப்போ ரஜினி சார் வந்து ஒரு வெற்றி பெற்ற ஒரு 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 மாபெரும் ஆளுமை. இப்போ நீ ஏன் சொன்னீங்க ஐம்பது வருஷமா அவர் சினிமா ஃபீல்டுலேயே இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ ஐம்பது வருஷமா ஒரு வெற்றி குதிரையா இருக்கிற ஒரு ஒரு நபர் போல தானும் வரணும்னு ஆசைப்படுறது ரொம்ப இயற்கை.
Thank you very much sir. Thank you.
நன்றி.